Hello. Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி பிரதாப் வெள்ளையப்ப தேவர் PRV group சுபாஷ் காளை.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மருதிப்பட்டி மண்ணின் மைந்தன் தொழிலதிபர் ஆப்பிள் முராகாத் சார்பாக பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி பிரதாப் வெள்ளையப்பத்தேவர் PRV group சுபாஷ் காளை.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய வீரர்கள் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி M.கோவில்பட்டி ஸ்ரீ மருது ஐயனார் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
மாடு எந்திரிச்சுக்கிட்டோம். தற்சமயத்திலே அழைப்பிட்டு வருகின்ற கல்லல் ஒன்றியம் கீரணிப்பட்டி நத்தக்காளியம்மன் குழு வீரர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வருக. தற்சமயத்திலே இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி பிரதாப் வெள்ளையப்ப தேவர் PRV groups சுபாஷ் காளை.
அந்த காலைகளை எப்படியும் அடக்கிய வீரர்கள் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் 5 நிலை நாடு சிங்கம்பிடாரி கோவில்பட்டி ஸ்ரீ மருதி ஐயனார் குழு வீரர்களும் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்,
வெல்ல போவது யார் என்று பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களின் காலையை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களின் கரவோசை
பாகை வால்கோட்டை நாடா 5 நிலை நாடா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் வெங்கடேசன் அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்,
கை தட்டுங்க, வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பெண்கள் குலவையிட்டால் காலையில் சதுராடு,
ஆண்கள் விசில் அடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மருதிப்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவரும் வடமஞ்சி விரட்டுடைய ஆற்றல் மிக்க செயல் வீரர் அண்ணன் கவி அரசன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு
துறை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு கட்டில் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஏஎன்ஏ காரிக்காலை நினைவாக வீர சுடாமணிப்பட்டி ஏஎன்ஏ டேஞ்சர் குரூப் சார்பாக இந்த மாட்டிற்கு கட்டில் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார் என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
மருதிப்பட்டி ஊராட்சி மன்றத்தினர் தலைவர் அண்ணன் வெங்கடேசன் அவர்களுக்கு ஊராட்சி மன்றத்தினர் துணைத் தலைவர் கவியரசன் அவர்கள் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, மிக்க வீரர்களா, இல்லை 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஆற்றல் மிக்க காளை ஒரு காளையா, கட்டுதல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக AFC Aravind சார்பாக மதுரை மாவட்டம் வஞ்சி நகர ராமு சேர்வு நினைவாக குமாரவது டாங்லி காளை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக சேரும் சிறுகுடி நாடு கொங்கம்பட்டி PSJ இணைந்த செல்வங்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு 5 அறிவு உள்ள ஒரு காளையா, 6 அறிவு உள்ள 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட.
பாகை வால்கோட்டை நாடா, 5 நிலை நாடா என பொறுத்திருந்து பார்ப்ப. சீட்டி அடியுங்கள், வட்டுங்கள், வீரர்களை காலை உற்சாக.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஓசூர் கண்ணன் அவர் சார்பாக 1 அல்ல 2 501 சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஓசூர் கண்ணன்
காலை களம் அளித்து விடப்பட்ட 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அளித்து விடப்பட்ட 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஓசூர் கண்ணன் அவர் சார்பாக 1 அல்ல 2 501 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை செயலாளர் அண்ணன் ஆறுமுகம் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சமயத்திலே சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான ஓட்டத்தோடு வல வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் தொழிலதிபர் ஆப்பிள் மூரத் முராத்கான் சார்பாக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி பிரதாப் வெள்ளையப்ப தேவர் PRV group சுபாஷ் காளை.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய வீரர்கள் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்ட 5 இங்கம்பிடாரி கோவில்பட்டி ஸ்ரீ மருதி ஐயனார் குழு வீரர்களும் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வானத்து வானவிலை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தை திணைத்து உறவினர் ஓக்க குரல் வேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்த பார்ப்பா.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பதனை ஏற்று வருகை புரிந்துள்ள சேரும் சிறுகுடி நாடு வஞ்சி நகரம் டாங்கலி காலை உரிமையாளர் காக்காலை அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
வடமஞ்சி வேட்டையினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி அண்ணன் வாளுக்கு வெளி வினோத் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருகை நண்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியில் அனைத்து காளைகளுக்கும் கட்டில் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வீரசுடாமணிப்பட்டி ANA danger group சேரும் சிறுகுடி நாடு இணைந்த செல்வங்களும் இந்த மாட்டிற்கு கட்டில் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
வடமஞ்சி விரட்டை சிறப்பிப்பதற்காக வருகை தந்திருக்கின்ற பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி வாளுக்கு வேலி அண்ணன் வினோத் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக புகழாரம் சூட்டப்படுகின்றது. தெக்கூர் அண்ணன் அருணாச்சலம் அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக நண்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மண்ணள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா,
இல்லை கருவத்தை கர்ணம் கொண்டு திமிழில் முத்தம் பதிக்க வந்த 9 வீரர்களா?
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென தனி புகழ்.
தூக்கு கயிறு முத்தமிட்ட மாமன்னன் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிடா.
சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி தொழிலதிபர் ஆப்பிள் முராத்கான் சார்பாக பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி பிரதாப் வெள்ளையப்ப தேவர் PRV group சுபாஷ் காளை.
அந்த காலையினை எப்படி ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் 5 நிலை நாடு சிங்கம்பிடாரி கோவில்பட்டி ஸ்ரீ மருதி ஐயனார் குழு வீரர்களும் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா?
அதை மொத்தமிட்ட துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்தா
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்வா.
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவுமிக்க வீரர்களா, இல்லை 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா?
காளையா, கட்டுடல் மேனியா?
அழைப்பதனை ஏற்று வருகை புரிந்துள்ள கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற மருங்கிப்பட்டி தருமராஜ் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்ட காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
இதற்கு அடுத்தபடியாக RFC Aravind சார்பாக மதுரை மாவட்டம் அஞ்சி நகரம் ராமசேர்ப நினைவாக குமார் அவரது டாங்குலி காலை
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு.
PST இணைந்த செல்வங்கள் தங்களது அணியினை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
அதற்கு அடுத்தபடியாக சுண்ணாம்பூர் செந்தில் அவர்களது சின்ன கருப்பு காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மயில்ராயன் கோட்டை நாடு அன்பு தம்பி வாசு நினைவாக ஸ்ரீ மலை கொழுஞ்சீஸ்வரர் துணையோடு சேது நகர் ஏனாங்கருப்பர்களோ தங்களது அணியினை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கிழுக்க துடிக்கின்ற வீரர்களா, பழவிழி உருட்டலா,
இருவிழி ஆட்டமா, திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் கொளுத்திட்டு மிளேறி வந்த ஒற்றை காளையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று ஒரு திருந்து வார்போ,
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சமயத்திலே இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான ஓட்டத்தோடு வர வந்து கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் சிங்கமினாரிக்கு அருகாமையில் இருக்கின்ற மருதிப்பட்டி தொழிலதிபர் ஆப்பிள் முராத்கான் சார்பாக பாகை வால்கோட்டை நாடு
பாகனேரி பிரதாப் வெள்ளையப்ப தேவர் PRV group சுபாஷ் காளை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நெஞ்சிருக்கும் தன் கையில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்கள்.
நிகருக்காக நேருக்கு நேர் பேயாக உடல் சற்றும் தேயாமல் சுற்ற
சத்தம் ஓயாமல் ஒலிக்க வீராதி வீரனை வெல்ல வென்றெடுப்ப வரலாற்றில் பெயர் சொல்ல என களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் ஐந்து நிலை நாடு
சிங்கமிடறி கோவில்பட்டி ஸ்ரீ மருதி ஐயனார் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பாகனேரி வெளிவிரட்டு நாயகன் வைரவா குரூப் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
வருகை புரிந்துள்ள மருங்கிப்படி தர்மராஜ் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாகனி வெளிவரட்டு நாயகன் வைரிவா குரூப் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மற்றும் மேலும் சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தன் மருதிப்பட்டி ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் அன்பு அண்ணன் கவியரசன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா என பொறுத்திருந்த பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
எங்களது அழைப்பதனை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகை புரிந்துள்ள மருங்கிப்பட்டி சேர்ந்த தர்மராஜன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மருதிப்பட்டி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை செயலாளர் ஆறுமுகம் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி வெளி விரட்டனுடைய ஆட்ட நாயகன் வைரவா குரூப் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலையும் சதுராடு.
ஆண்கள் விசில் அடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
வெல்வது பாகை வால்கோட்டை நாடா, ஐந்து நிலை நாடா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
யார் என்று பொறுத்திருந்து விட்டு அடியுங்கள்.
வெட்டுங்க. பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிட வீரத்தை நிலைநாட்டிட கடைசி 5 நிமிடம் நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த மாட்டிற்கு கட்டில் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ANA காரிகாலை நினைவாக வீர சூடாமணிப்பட்டி ANA danger group சார்பாக கட்டில் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாடிற்கு சிறப்பு பரிசாக பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி வெளி விரட்டினுடைய ஆட்ட நாயகன் நம்பிக்கை நட்சத்திர வைரவா குரூப் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை செயலர் ஆறுமுகம் அவர்கள் சார்பாக 501, பாசத்துக்குரிய அன்பன் கவியரசன் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அழைப்பதனை ஏற்று வருகை புரிந்துள்ள மண்ணின் மைந்தன் மருதிப்பட்டி மல்லிகை கடை உரிமையாளர் தாஸ் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கைதட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் இறக்கப்பட்டு ராஜகம்பீரமான தோற்றத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற காலை தொழிலதிபர் மருதிப்பட்டி ஆப்பிள் முராத்கான் சார்பாக பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி பிரதாப் வெள்ளையப்ப தேவர் PRV group சுபாஷ் காளை.
எப்படியும் அடக்கிய தீரவன ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் ஐந்து நிலை நாடு சிங்கம்பிடாரி கோவில்பட்டி ஸ்ரீ மருதிய என்னார்கள் வீரர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
3 நிமிடம்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலசங்க விதிகளுக்கு உட்பட்டு நடைபெறுகிறது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். சீட்டி அடியுங்க, வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள்,
சப்ஜூட் ஆரவாரம் செய்யாதீர்கள், நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
துட்டிப்பான காளையா, துட்டி துடிக்கின்ற வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லமா யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு
தொழிலதிபர் முராத்கான் சார்பாக பாகை வால்கோட்டை நாடு வெள்ளை. லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிட நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, இல்லை 9.
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா நம்பர் 11 ஒரு ஆள் வால் பிடிச்சு விட்ட பிறகு இன்னொரு பிடிக்கணும். கவனம், சீட்டி அடியுங்க, வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை பருத்தீடா.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
லாஸ்ட் ஃபார் 1 மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறிய வீரரை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்க. வீரர்களை காலை உற்சாகப்படுத்த. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, இப்ப. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, கவனம்.